மாதிரி ஹேண்ட்பேக்ஸ்லாம் செம்மங்க. இது இரநூத்தி எட்டு ரூபாய்ல இந்த மாதிரி கிட்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நூத்தி உங்களுக்கு வந்து நூத்தி பதினொன்று பதிமூணு ரூபா மட்டும்தான். கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹல்க்கு. சின்ன குழந்தைங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். எப்பயும் போல கேர்ள்ஸோட ஃபேவரட் பிங்க் கலர் பேக் மட்டும் கிடையாது, யூனிகார்ன். வீட்டுல யூஸ் பண்றதுக்காகவே தனியா வந்து செப்பல்ஸ் அப்படிங்கறது வாங்குறது உண்டு. அதுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம். இது நார்மலா செப்பல் கிடையாது, ஒரு சாக்ஸ் டைப்ல இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து சாக்ஸ் டைப்ல இருக்கு. ஃப்ரீ சைஸ் தான் இது. அண்ட் இதோட பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் மட்டும். இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். வந்து பாருங்க, செம்மையா இருக்குங்க இது. இந்த ஷூவோட பிரைஸ் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் மட்டும். முன்னூத்தி பதினேழு ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக், மாதிரி டாய் மாதிரி இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்ஸ்மே உங்ககிட்ட முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரூபாங்க இந்த ஹேண்ட்பேக்கோட பிரைஸ் தான் இருக்கு. பட் இது வந்து என்ன பர்பஸ்க்கு அப்படின்னு தெரியல, கார்டு வைக்கிறது அது. நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு இந்த மாதிரி பர்சஸ் வந்து மஸ்ட் விசிட். பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கியூட்டான வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இப்படி வந்து இப்படி ஓப்பன் பண்றது, உள்ள வந்து ஸ்லிங் பேக்கா யூஸ் பண்றதுக்கு செயினோட ஜம்ஜம் ஃபேசில் அகமது டெக்ஸ்டைல நார்மலா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் கிளாத்திங்ஸ், அதாவது துணி வகைகள், சாரீஸ்ல இருந்து குர்த்திஸ்ல இருந்து எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் இங்க ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல்ல யூனிக்கான chappal varieties, shoe varieties, hand bags, school bags, travel bags, trolley, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் இருக்குன்றத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் தெரியல அப்படின்னா இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் இருக்கக்கூடிய அவங்க அவங்களோட செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய shoe varieties, chappal varieties, handbag varieties எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல்ல இது வரைக்கும் நம்ம பார்க்காத சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும், மென்ஸ்ல இருந்து விமென்ஸ் வரைக்குமே சொல்றேன், ஷூஸ் அண்ட் செப்பல் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அது மாதிரி சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ற மாதிரியான ஹேண்ட் பேக்ஸ்ல இருந்து, பர்சஸ்ல இருந்து, டிராவல் பேக்ல இருந்து, ஸ்கூல் பேக்ஸ்ல இருந்து இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து நான் இன்னைக்கு ஒரு வீடியோலயே நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ரொம்ப ஆன ஒரு பர்ஸ் பிளஸ் வந்து ஹேண்ட்பேக் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு, நல்ல நீட்டான லுக்ல இருக்கு. கிட்ஸ் எல்லாம் வந்து அழகா வந்து போட்டுப்பாங்க. ஸோ இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. உங்களுக்கு வந்து பேர்ல்லாம் வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் டிசைன்லாம் வச்சு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து one double nine. Bank varieties எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஜம்ஜம்ல டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபைவ் ஃபைவ், அதாவது நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப டிஃப்ரெண்டான லுக்ல இருக்கக்கூடிய நிறைய ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் வந்து ஜம்ஜம்ல இருக்கு. யூனா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேற எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கியூட்டான வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இப்படி வந்து இப்படி ஓப்பன் பண்றது, உள்ள வந்து ஸ்லிங் பேக்கா யூஸ் பண்றதுக்கு செயின் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கியூட்டான வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இப்படி வந்து இப்படி ஓப்பன் பண்றது, உள்ள வந்து ஸ்லிங் பேக்கா யூஸ் பண்றதுக்கு செயின்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இவ்வளவு அழகான ஒரு ஹேண்ட்பேக் வந்து கொடுக்குறாங்க. வா, இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் எங்கேயுமே நம்ம வந்து பார்த்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி யூனிக்கான லுக்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ்ங்க. சூப்பர்ல இந்த மாதிரி கிட்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நூத்தி உங்களுக்கு வந்து நூத்தி பதினொன்று பதிமூணு ரூபா மட்டும்தான் அந்த பேக்கோட பிரைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ். இந்த பர்ஸோட ரேட் வந்து ஒன் டபுள் நைன். யாருக்காவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்சஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல நிறைய ஹேண்ட்பேக்ஸ் காமிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். கண்டிப்பா அதை நான் காமிக்கிறேன். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், கிட்டத்தட்ட இரநூறு ரூபாய்க்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுல வந்து எவ்வளவு பார்ட்டிஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரியான பர்சஸ்மே இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான பர்சஸ்மே இருக்கு. அண்ட் சிம்பிளாவும் இருக்கு, நல்ல ஒரு நீட்டான லுக்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பர்சஸ்லயுமே இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மணிஸ், வாலெட் அது மட்டும் வச்சுக்கிற மாதிரியான ஒரு பர்சஸ் வெரைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஸோ எங்கேயாவது நீங்க வந்து ஒரு ஒரு பார்ட்டிஸ் அந்த மாதிரி போறீங்க அப்படின்னா பாத்தீங்களா நல்லா நீட்டா இருக்குல்ல, சிம்பிளா நீட்டா இருக்கு. நீங்க ஒரு சாரீ வியர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க வந்து இப்படி ஹேண்டியா இப்படி கையில மட்டும் வச்சுட்டு போற மாதிரி நல்ல ஒரு நீட்டான லுக். இது ப்ரைஸ் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு இந்த மாதிரி பர்சஸ் வந்து மஸ்ட் விசிட். இந்த பர்சஸ்க்காகவே நீங்க விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். யாருக்காவது வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவ்வளோ அழகா இருக்குது. அண்ட் இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கியூட்டா இருக்கு. பட் இது வந்து என்ன பர்பஸ்க்கு அப்படின்னு தெரியல. கார்டு வைக்கிறதுப்பா அது நூத்தி எட்டு ரூபாய் அது. எப்பா தம்பி கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுங்கப்பா. இது வந்து என்னன்னு தெரியல. ஏ இது பாத்தீங்களா ரொம்ப கியூட்டா இருக்கு. பட் இது வந்து பர்ஸா என்ன அப்படிங்கறது எனக்கு தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்ட்ஸ் வச்சுக்கிற மாதிரியான ஒரு அழகான கியூட்டான ஒரு பர்ஸ்ங்க அது, வாலெட்ங்க அது. இது வந்து நூத்தி எட்டு ரூபாய் இதோட பிரைஸ். இந்த மாதிரி பர்ஸ் வெரைட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. அஃபோர்டபுள் பிரைஸ் எல்லாமே ரொம்ப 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 அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஒன் நைன் டூ, அதாவது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் மட்டும்தான். டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல நிறைய பர்சஸ் இருக்கு. இப்போ நம்ம பர்சஸ் வந்து காமிச்சேன். ஷூஸ் அண்ட் செப்பல்ஸ் வந்து அடுத்து நான் காமிக்கிறேன். ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இங்க பாத்தீங்கன்னா தெரியும். நான் ரேண்டமா எடுத்து காமிக்கிறேன். இந்த ஹேண்ட்பேக்லாம் வந்து பாருங்க, இதோட ப்ரைஸ் வந்து முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரூபாங்க இந்த ஹேண்ட்பேக்கோட ப்ரைஸ். இதோட லாக் வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி லாக் கொடுத்து உள்ள வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜிப் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஓவராலா இதை நான் வந்து மாட்டி காமிக்கிறேன். இது வந்து ஸ்லிங் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெருசு பண்ணியும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்க வந்து போட்டுக்கலாம். அவ்வளோ அழகான ஒரு ஹேண்ட்பேக்ஸ் இது. அண்ட் ஹேண்ட்பேக்ஸ்ல இந்த மாதிரி சிம்பிளாவும் இருக்கு. அண்ட் வந்து ஒரு ஆஃபீஸ் கோயிங், ஒரு ஒரு சாரீ கட்டிட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் போறீங்க, இல்லை வெஸ்டர்ன் வியர் போட்டிருக்கீங்க, அந்த மாதிரியான ஹேண்ட்பேக்ஸுமே இவங்க கிட்ட இருக்கு. அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் போட்டுக்கிற மாதிரி நிறைய இருக்கு அவங்க கிட்ட. இங்க பாருங்க, ஹேண்ட்பேக்ஸ்லாம் செம்மங்க. இது இரநூத்தி எட்டு ரூபாய், இரநூத்தி எட்டு ரூபாய் மட்டும்தான். மாதிரியான கிட்ஸ் யூஸ் பண்ற மாதிரியான ஹேண்ட்பேக்ஸ், பெரியவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் யூஸ் பண்ற மாதிரியான ஹேண்ட்பேக்ஸ் நிறையவே இருக்கு அவங்க கிட்ட. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஃபர் கிளாத்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். மாதிரி டாய் மாதிரி இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்ஸ்மே உங்ககிட்ட டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இதோட ப்ரைஸ். அண்ட் இப்ப பாக்குறீங்கல்ல, ஸோ இந்த ஹேண்ட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன். யாருக்கா ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு வச்சு கொடுக்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்ஸ்ல இருந்து நிறைய இருக்கு. ஸோ நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இங்க பாருங்க, இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு ஸ்லிங் பேக். சின்ன குழந்தைங்களா இருக்காங்கன்னா ஸ்லிங் பேக்னு சொல்றேன், இப்படி போட்டு போகல ரெண்டு சைடு பேக் பேக். ஸோ அந்த பேக்குமே இருக்கு உங்ககிட்ட. அண்ட் இது பாருங்க, நூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க இந்த பேக்கோட ப்ரைஸ். கிட்ஸ் வந்து கிட்ஸ் வந்து விளையாடுவாங்கல்ல இன்ட்ரெஸ்ட், அது என்ன பாப்பிட்டா பாப்பின்ஸா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக் இது இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். இந்த மாதிரி நிறைய பேக்ஸ் இருக்கு. நான் சொன்னேன்ல ஒரு சில ஹேண்ட்பேக்ஸ் பார்த்துருக்கேன், பார்த்தா லுக் வைஸ் சூப்பரா இருக்கும், ஆனா ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் இருக்கும். இங்க பாருங்க, முன்னூத்தி பதினேழு ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக் முன்னூத்தி பதினேழு ரூபாய் மட்டும்தான் இந்த ஹேண்ட்பேக்கோட ப்ரைஸே. அண்ட் அடுத்து இங்க பாருங்க, அடி போலியான கலெக்ஷன் இது ஃபைவ் டபுள் நைனுக்கு. ஸோ ஹேண்ட்பேக்ஸ் வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ரொம்ப டிஃப்ரெண்டான லுக்ல இருக்கக்கூடிய நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லாமே ஹேண்ட்பேக்ஸ் வெரைட்டிஸ் தான். நான் ரேண்டமா தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். நானூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் இந்த பேக்கோட பிரைஸ். பேக்கோட பிரைஸ் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். அப்படியே பேக் வெரைட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே வரீங்க. வரும்போது இந்த பிரைஸ் வந்து ஏய் இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பேகு. இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க இந்த பேக்கோட பிரைஸ். அண்ட் இந்த பேக் வந்து பாத்துறீங்களா, இதுவுமே உங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய். இந்த பேக்கோட பிரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இந்த பேக்கோட பிரைஸ் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். பேக் வெரைட்டிஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, மஸ்டா விசிட் பண்ணுங்க. கியூட் கியூட்டான பர்சஸ் இவங்க கிட்ட வந்து நிறைய இருக்கு. அப்புறம் வந்து இந்த ஜூட் பேக் மாதிரிலாம் கலெக்ஷன்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரியான பேக் வெரைட்டிஸுமே அவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து டிராவல் பேக் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி டிராவல் பேக் இருக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி டிராவல் பேக் வெரைட்டிஸுமே இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்ல இருக்கு. வந்து இப்போ வந்து செப்பல் வெரைட்டிஸ், ஷூ வெரைட்டிஸ் பார்த்துடலாம். செப்பல் ஷூ வெரைட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது ஜென்ஸ் செக்ஷன்ல உள்ளது பாக்குறீங்க. ஜென்ஸ் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் ஷூஸு, செப்பல்ஸு, அண்ட் வந்து இந்த மாதிரி ஹவாய் செப்பல்ஸு அண்ட் பிராண்டட்ஸ் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் ஷூ செக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, கட் ஷூஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் பாருங்க, யூனிக்கான பேட்டர்ன். முன்னூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஷூவோட ப்ரைஸ். இது வந்து முன்னூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இந்த ஷூவோட ப்ரைஸ். லேடிஸ் ஷூ காமிச்சிட்டு இருக்கேன். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அண்ட் இந்த ஷூமே பாருங்க, இதோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் இந்த ஷூவோட ப்ரைஸ். அண்ட் வந்து பாய்ஸ் கிட்ஸ் இருக்காங்கல்ல குழந்தைங்க, ஸோ அந்த பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான செப்பல் வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய். அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஷூ வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாய்ஸ் யூஸ் பண்ற மாதிரி கிராக்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து லேடிஸ் சின்ன பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸோட செக்ஷன்ஸ். இது ஃபுல்லாமே சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செப்பல்ஸ் இருக்கு. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடல்ட்கான செப்பல்ஸ் வந்து பாக்குறோம். இந்த மாதிரி ரஃப் யூசர்ஸ்க்கு போடுற மாதிரி செப்பல்ஸ் இருக்கு. இந்த இது பாருங்க, இதோட பிரைஸ் வந்து இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு பார்க்கறதுக்கே அடி டக்கரா இருக்கு. இது வந்து நெக்ஸ்ட்ன்ற ஒரு பிராண்டடு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இந்த செப்பலோட பிரைஸ். இங்க பாருங்க, ஸோ இதெல்லாம் பாருங்க, ஹவாய் செப்பல் மாதிரி வேல்க்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிராண்ட் இது. இருநூத்தி ஆறு ரூபாய் இந்த செப்பலோட பிரைஸ். இந்த மாதிரி நம்ம நார்மலா நம்ம எல்லா கடையிலையும் பாக்குறது, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பிளாக் காமிச்சேன்ல, அலி இந்த கலர் இந்த கலர் அழகா இருக்கு பாருங்க. இருநூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு இந்த கலர் சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான ஸ்டோன் செப்பல் நார்மல் ஃபிளாட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஹீல்ஸ்ல இருந்து ஹை ஹீல்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. இது வந்து நெக்ஸோ அப்படிங்கிற ஒரு பிராண்டோடது தான். அண்ட் இதோட பிரைஸ் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய். இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நானூத்தி பதி பதினேழு ரூபாய் அந்த செப்பலோட பிரைஸ். அண்ட் இது வந்து அடல்ட்கான கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்க இல்லையா, இது ஃபுல்லாமே அடல்ட்கான கலெக்ஷன்ஸ். இது நார்மலா நம்ம வந்து எல்லா ஷாப்லயும் பார்ப்போம். பட் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக்கா இருக்கு. நான் அதை இப்போ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஏன்னா ஃபேன்சி செப்பல்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த செப்பல் பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு லுக்ல இருக்குன்னு. இந்த ஷூ வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபுல்லா கவர்டா இருக்காது. இந்த ஹை ஹீல்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஷூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். இப்ப பாக்குற இந்த ஃபேன்சி ஹீல்ஸ் ஷூ வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். இப்ப பாக்குற இந்த ஷூ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய். இந்த செப்பல் வந்து இந்த ஷூ வந்து ஷூ டைப்ல இருக்கக்கூடிய இந்த செப்பல் வந்து பாருங்க ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாங்க. ஹை ஹீல்ஸ் ஷூ இது வந்து பாருங்க, செம்மையா இருக்குங்க. இது ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் மட்டுங்க. இந்த ஷூவோட பிரைஸ் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா மட்டும் தான். ரொம்ப அழகா இருக்கு, அடிபொலியா இருக்கு இந்த ஷூ. பிரைடல் யூஸ் யூஸ் பண்ற மாதிரியான நிறைய ஷூ வெரைட்டிஸ் இவங்க கிட்ட இருக்கு. இப்ப பாக்குறதோட பிரைஸ் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய். இந்த ஷூவோட பிரைஸ் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் மட்டும். இந்த ஷூ வந்து பாத்தீங்கன்னா பர்சனலி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நானூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு இவ்வளவு அழகான வெல்வெட் ஷூ வந்து கொடுக்குறாங்க. வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதுலயே நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. அண்ட் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அழகா இருக்கு பாருங்க கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். கிட்ஸ் கிட்ஸோட செப்பல் எடுத்தீங்கன்னா இங்க பாருங்க, இவங்க ஷோ பண்ணிருக்காங்க. இல்ல நிறையவே கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. லைட் எரியற மாதிரியான ஷூஸ்ல இருந்து குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நட பழகும் போது நம்ம இந்த மாதிரியான ஷூஸ் வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். அவங்க நடக்கும்போது அந்த கால் அழுத்தம் கொடுக்கும் இல்லையா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும். ஸோ லைட் எரியுது அப்படின்றதுக்காகவே இவங்க வந்து ஆசைப்பட்டு வந்து நடப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஸோ நடக்கும்போது இந்த மாதிரி சத்தம் வரும்ல, நம்ம குழந்தையில வந்து யூஸ் பண்ணிருக்கோம்ல இந்த மாதிரியான ஷூஸ். இதுலயுமே செப்பல்ஸுமே இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து ஷூ வெரைட்டிஸுமே இருக்கு. கிட்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரியான செப்பல்ஸுமே இருக்கு. நம்ம அடல்ட்லயே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்ல, இது வந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். அப்படியே வந்து ஓவராலா வந்து பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு பாருங்க. ரொம்ப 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 சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அண்ட் வந்து ஷூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ் யூஸ் பண்ற மாதிரியான இந்த மாதிரியான ஷூஸ் இவங்க கிட்ட இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் மட்டும். ஷூஸ் வந்து லேடிஸ்க்கான ஷூஸ் வந்து சிம்பிளாவும் இருக்கு, கொஞ்சம் கிராண்டான லுக்ல இருக்கக்கூடிய ஷூ வெரைட்டிஸுமே இருக்கு. நான் இன்னொன்னு ஒண்ணு காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எவ்வளவு அழகான ஒரு ஷூன்னு பாருங்க.
செவன்டி டூ ருபீஸ் மட்டும்தான். நான் சொன்னேன்ல, ஷூ வெரைட்டிஸ் வந்து கிட்ஸுக்கு வந்து இருக்கு பாருங்க. அதாவது பொம்பளை பிள்ளைங்க போடுற மாதிரி, ஆம்பளை பசங்க போடுற மாதிரி ஷூ வெரைட்டிஸுமே இவங்க கிட்ட இருக்கு. இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நம்ம இப்போ சத்தம் வர மாதிரி பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஷூ வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து இவங்க கிட்ட வந்து ஷூ அண்ட் செப்பல் வெரைட்டிஸ் இவங்க கிட்ட இருக்கு. ஆறு மாசத்துல இருந்தே எவ்வளோ பெரியவங்க வரைக்கும் அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா செப்பல் அண்ட் ஷூ வெரைட்டிஸ் இருக்கு. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ட்ராலி வெரைட்டிஸ்மே இருக்கு. இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இவங்க கிட்ட வந்து ட்ராலி வெரைட்டிஸ் இருக்கு. கிட் லைக் பண்ற மாதிரியும் சரி, கேர்ள் கிட்ஸ் லைக் லைக் பண்ற மாதிரியும் விரும்புற மாதிரியும் சரி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்ட்டூன் தீம்ல வந்து நிறைய பேக்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹல்க்கு. சின்ன குழந்தைங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். எப்பயும் போல கேர்ள்ஸோட ஃபேவரட் பிங்க் கலர் பேக் மட்டும் கிடையாது, யூனிகார்ன். கேர்ள்ஸ் அண்ட் வந்து பாய்ஸ் ரெண்டு பேருமே லைக் பண்ற மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி ஃபர் கிளாத்ல இருக்கக்கூடிய பேக் வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா இது வந்து நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். அப்படியே வந்து நீங்க செகண்ட் ஃப்ளோருக்குள்ள வந்ததுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கூல் பேக் வெரைட்டிஸ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. ஜஸ்ட் நான் ரேண்டமா நான் ஒரு பீஸ் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். ஸ்கூல் பேக் வெரைட்டிஸ் வந்து இவங்க கிட்ட நிறையவே இருக்கு. இதோட பிரைஸ் வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக் வெரைட்டிஸ் தான். உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பேக் வெரைட்டிஸுமே இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது நார்மலா அந்த பாப்பா எடுத்து காமிக்கும் போது நான் லஞ்ச் பேக் மாதிரி எனக்கு இல்ல, பட் ஓப்பன் பண்ணக்கப்புறம் லுக் வைஸ் பாருங்களேன், அழகா இருக்கு, நீட்டா இருக்கு. இதுவுமே லஞ்ச் பேக்ஸ் தான். அதுலயுமே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இந்த ரேக் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து லஞ்ச் பேக் வெரைட்டிஸ் தான். அண்ட் அது மட்டும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபி, அதாவது குழந்தை பெற்றிருக்கீங்க, குழந்தையோட டைப்பர்ஸ்ல இருந்து அண்ட் வந்து பால் பாட்டில்ல இருந்து இந்த மாதிரி எடுத்துட்டு கேரி பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு பேக்குமே உங்ககிட்ட இருக்கு, மதர் அண்ட் பேபி பேகு. இதோட ப்ரைஸ் வந்து நானூத்தி முப்பத்தி மூணு ரூபாய். ஆஹ் நம்ம ஒரு சில் கிளைமேட் ஆகட்டும், நார்மலாக சில பேர்லாம் வந்து வீட்டில் வந்து வெறும் காலோட தரையில நடந்த கால் வலி வரும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ வீட்டில் யூஸ் பண்றதுக்காகவே தனியாக வந்து செப்பல்ஸ் அப்படிங்கிறது வாங்குறது உண்டு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம். இது நார்மலா செப்பல் கிடையாது, ஒரு சாக்ஸ் டைப்ல இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து சாக்ஸ் டைப்ல இருக்கு. ஃப்ரீ சைஸ் தான் இது. அண்ட் இதோட பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் மட்டும். காலேஜ் பேக் வெரைட்டிஸ்மே உங்ககிட்ட இருக்கு பாருங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த பேக்கோட பிரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. அது நல்லா இருக்கு பாருங்களேன். ஸோ ஆன்லைன்ல நீங்க என்ன ப்ரைஸ்ல வாங்குவீங்களோ அந்த ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபோர் நைன் மட்டும்தான். இந்த கலர் பாருங்க, வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த கலர். இதுவுமே இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜிப் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஜிப் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபோர் நைன், இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இந்த மாதிரி காலேஜ் பேக் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. Zam zam fazil ahamed textile இருக்கக்கூடிய அவங்களோட பேக் வெரைட்டிஸ், டிராவல் பேக்ல இருந்து எல்லாமே இருக்கு. டிராவல் பேக்லாம் காமிக்கவே இல்லை, பட் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் டிராவல் பேக்ல இருந்து, ஹேண்ட் பேக்ல இருந்து, குட்டி குட்டி பர்ச்சஸ் பர்சஸ்ல இருந்து, குழந்தைங்க யூஸ் பண்ற மாதிரியான ஹேண்ட் பேக்ல இருந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி யூனிக்கான இருக்கக்கூடிய hand bags, jute bag varieties எக்கச்சக்கமா இருக்கு. அது மட்டும் கிடையாது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ற மாதிரியான பேக்ஸ்ல இருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேர் யூஸ் பண்ற மாதிரியான ஸ்கூல் பேக்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. அண்ட் வந்து செப்பல் வெரைட்டிஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்த்திருப்போம். யூனிக்கான பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய நிறைய செப்பல் வந்து வந்து இருக்குங்க. ஸோ சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் ஆன்லைன் மூலியமாவும் வாங்கிக்கலாம். எதுனாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.